வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்துடைய ஏடு நம்பருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி ரோடு பேஸுங்க இது, தார் ரோடுங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டுங்க, லைன் வீடுங்கன்னு அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறையா வீடுங்க ஐட்டம் இருக்குதுங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. முப்பது அடி ரோடு பேஸ்லேங்க வடக்கு பார்த்த சைட்டுங்க. இருபதுக்கு ஐம்பத்தஞ்சுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. இல்லைனாலும் வாங்கினா உடனே வீடு கட்டலாம், ஓன் யூஸுக்கு அப்படின்னாலும் தாராளமாக பண்ணலாம். அந்த மாதிரி இடத்துல தான் அமைஞ்சிருக்குதுங்க. லைன் வீடும் கட்டி விடலாங்க, அப்பார்ட்மெண்ட்டும் கட்டி விடலாம். மொத்தம் வந்துங்க ரெண்டரை சென்ட்டுங்க இது. வடக்கு பார்த்த சைட்டுங்க இது. இந்த வீடை ஒட்டின மாதிரி அந்த ஈச்ச மரம் தெரியுது பாருங்கள், இதுதான் இடங்க. ரோடு பேஸ் இருபது அடிங்க, நீள்வாக்கில் ஐம்பத்தஞ்சு அடிங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோடு முதலிபாளையம், முதலிபாளையம் சிட்கோங்க இது. இந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது இந்த இடம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.